இந்த சாலையானது கோவை கணபதி சாலையில் கணபதியிலிருந்து மணிகாரம்பாளையம், உடையாம்பாளையம், உருமாண்டம்பாளையம், எஸ்எம் பாளையம், கேஞ்சிபுதூர், கணுவாய் வரை செல்லும் சாலை. இந்த சாலையானது 60 அடி சாலை. இச்சாலையில் UCD pipe பதிக்கும் வேலையை கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கேஞ்சிபுதூரில் இருந்து எஸ்எம் பாளையம் வரை 1.5 மாதங்களுக்கு முன்னால் தோண்டப்பட்ட சாலை இதுவரை எந்தவித குழிகளையும் மூடாமல் அப்படியே விட்டிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து கடந்த 15 நாட்களுக்கு முன்னால் gnmill பிரிவிலிருந்து உருமாண்டம்பாளையம் ரயில்வே கேட்டு வரை வேலை செய்தார்கள். தற்சமயம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழை பெய்யும் போது வேலை செய்யக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் சொல்கிறது. ஆனால் கோவை வடக்கு நெடுஞ்சாலைத்துறை இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த ஒரு வாரமாக இங்கு பொதுமக்கள் வாகனங்கள் ஓட்டி செல்ல முடிவதில்லை, வேலைக்கு செல்ல முடிவதில்லை. இந்த சிரமம் தற்சமயம் வந்து அரசு அறிவிச்சிருக்கிறது வந்து பள்ளிக்கூடம் 2ஆம் தேதி திறக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படி திறந்து வரும்போது ஸ்கூலுக்கு குழந்தைகளை கூட்டு வர்றதுக்கு சாலை வசதியில் பூரா பள்ளங்களாக இருக்குது, குண்டு குழியுமாக இருக்கிறது. இதை சரி செய்ய எவ்வித நடவடிக்கையும் நெடுஞ்சாலைத்துறை, கோவை வடக்கு நெடுஞ்சாலைத்துறை எடுக்கவில்லைங்கிறது ஒன்று. மாவட்ட நிர்வாகம் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இன்னொரு ரோடு வந்து vellakinar பிரிவிலிருந்து, vellakinar ரயில்வே கேட்டிலிருந்து கொரமுக்கு வரைக்கும் இதே யூசி போது பைப்பு தோண்டி போட்டிருக்காங்க. பாதாள சாக்கடை. அந்த பாதாள சாக்கடை அந்த ரோட்லையும் போக முடியாது. இதுக்கு ஒரு மாற்று வழியும் இல்லை. இதில் தான் போகணும்னு சொல்லி பொதுமக்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் உண்டாகிறது. கர்ப்பிணி பெண்கள் கூட நடக்க முடியாத அளவுக்கு இங்கே ரோடு மோசமாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சாலைகள் பாதுகாப்பு ஒன்று இயங்கிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க வந்து மற்ற சாலைகள் எல்லாம் மழை காலத்தில் பார்க்கறதுக்கு முன்னாடியே மற்ற சாலைகள் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு அவங்க கண்காணித்து புனர் விசாரணை செய்யணும். செய்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு ரோடு டேமேஜ் ஆகிருக்காது. அரசு அதிகாரிகளும் இந்த மாதிரி கவனிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து.
இந்த பகுதியானது வந்து மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து உள்ள உருமாண்டம்பாளையம் போகிற GN mills பகுதி. இந்த பகுதியில் வந்து இந்த பாதாள சாக்கடை, அப்புறம் இந்த சூயஸ் பைப்புக்காக தோண்டினாங்க. அதை வந்து பராமரிக்காமையே விட்டுட்டாங்க. இந்த பராமரிப்பு பண்ணாதங்காட்டி இந்த ரோட்டில் நிறைய விபத்துகள் நடக்குது. யாருமே அதை பற்றி கார்பரேஷனோ வேற சம்பந்தப்பட்ட அதிகாரி யாருமே இதை பற்றி நடவடிக்கைகள் எடுக்கவே இல்லை. அதனால இது வந்து போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குது. டூ வீலர்ல போறவங்க நிறைய கீழே விழுந்துடுறாங்க. இதுக்கு உரிய நடவடிக்கைகளை அரசாங்கமோ கார்பரேஷனோ எடுத்தா மிக நன்றாக இருக்கும்.
சனிக்கிழமை மழை பெஞ்சுது. அந்த மழை பெஞ்ச அன்னைக்கும் நைட்டும் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஜியோக்காரங்கெல்லாம் குழியை தோண்டி கேபிள் நட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த குழியை மூடாமையும் கூட போயிட்டாங்க. சரி வர அதை நாங்களே ஆள் வச்சு எல்லாம் மூடி எல்லாம் ரெடி பண்ணணும். மறுபடியும் அடுத்த நாள் வந்து கேபிள் கனெக்ஷனில் மறுபடியும் தோண்டினாங்க. அவங்க கூட சண்டை பிடிச்சதுக்கு எங்ககிட்ட பர்மிஷன் இருக்குது, நாங்கள் பண்ணத்தான் செய்வோம்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணாங்க. இதை எல்லாமே தட்டி கேட்கும்போது மக்கள் என்னங்கிறாங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்கறதில்ல, எங்ககிட்டையும் மட்டும் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறலாக இருக்குது. இங்கே நிறைய பேர் கீழே விழுந்து கை கால்லாம் உடஞ்சி நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இதை கொஞ்சம் அரசு கவனத்துக்கு எடுத்து நல்லபடியாக பண்ணணும்னு சொல்லி. ரொம்ப மோசமாகவே தான் இருக்குது இந்த ரோடு எல்லாமே. என்னைக்கு இந்த பைப் லைன் தோண்டி போட்டாங்களோ அன்னையிலேருந்தே இப்படியே தான் இருக்குது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் அங்கங்கே தோண்டி வச்சதுனால இங்கே மட்டும் இல்லை, நிறைய ஏரியாவில் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க கவர் பண்ணுறாங்கிறாங்க, நல்லா கவர் பண்ணுறதில்ல, அங்கங்கே தோண்டி வச்சுட்டு சும்மா அப்படியே மண் போட்டு போயிடுறாங்க. அப்புறம் இப்போ மழை பெஞ்சிருக்கு, 2 நாளாக கண்டினியூஸாக 3 நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. எங்களால் வாக் பண்ணி இங்கேருந்து அங்கே போக முடியல. பஸ்க்காக நாங்கள் இங்கேருந்து போகணும். எங்களுக்கு மட்டும் இல்லாமல் வயதானவங்களுக்கும் இங்கேருந்து நடந்து போக முடியாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்கள் கூட ஒரு டீச்சர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா தெரியாமல் அந்த மண்ணை மூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கால் வைக்கும் போது அந்த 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 குழி வந்து நல்லா மூடலை, விழுந்து கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து சீக்கிரத்தில் ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு நாங்கள் எங்கள் மூலியமாக கேட்டுக்கிறோம்.
ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுங்க. அப்போ அந்த டயத்தில் இப்படி ரோடு இருந்ததுன்னா குழந்தைங்க கொண்டு வந்து விடுறதுக்கும் போகிறதுக்கும் ரொம்ப சிரமப்படுவாங்க. அதுங்களும் இதை ஏதாவது சீக்கிரம் ரெடி பண்ணாங்களா எங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.